அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று வழி தந்தானே. அப்பா. கடலாய் தீராத
தப்பு.
நம சிவாய.
பார்க்க வேணாம், பார்க்க வேணாம். பார்க்க வேணாம், பார்க்க வேணாம்.
வணக்கம், வணக்கம் சார், வணக்கம் சார்.
ஒன்று கொடுத்த தப்பு.
வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இன்னொரு தண்ணி வச்சுட்டு வந்தேன். சூரியன் மூணு தண்ணி ஊற்றணும். ஆமா, வணக்கம், வணக்கம். சார், வணக்கம் சொல்றேன்.
வணக்கம், வணக்கம். நான் அப்பப்பா நாளைக்கு, அப்பப்பா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி, நிகழ்ச்சி காப்பி, நைட்டி, இட்லி, சப்பாட்டு பகல், சப்பாட்டு, சப்பாத்தி, உப்புண்டா, வடை, பாயசம், லட்டு, லட்டு, பொங்கல், பொங்கல். கமிச்ச வத்த.
சாய்ராமா.
மூக்கா, கத்திரிக்காய், கத்திரிக்காய் வேணும். கோக்காய் வேணும். கல்லுப்பு வேணும். கல்லுப்பு வேணும். மூக்கா காய் வேணும். காய் வேணும்.
இந்த சேவ் பண்ணிடவா? ஒரு நிமிஷம் இருங்க. தாடி நிறைய வளர்ந்துச்சு. சேவ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே. அப்பா. பக்கா சேவ் ஆயிடுச்சா? சேவ் பண்ணால் மாப்பிள்ளை ஆகிட்டாரு.
மாப்பிள்ளை.
ஆ.
காலை எப்ப கமிச்ச வத்த?
ஆ. நீ அழகா, நான் அழகா தான் பார்த்துட்டு இருக்கேன்.
பபிள்.
Nana.
அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று.
அழகு.
கல்ல போசா, கல்ல போசா, உள்ள சோசா. கீழே தண்ணி இருக்கு. அது கண்ணாடி. பார்வதி கிட்ட கேளேன், பார்வதி கிட்ட கேளேன். அம்மா பார்வதி.
சொல்லுங்கண்ணா.
சூர்யா அழகா இருக்கானா, நான் அழகா இருக்கேனா?
ரெண்டு பேருமே.
இப்போ நான் ஷேவ் பண்ணியிருக்கேன், இங்கே பாருங்க, மாப்பிள்ளை மாதிரி இருக்கான். சூர்யா அழகா, நான் அழகா?
சூப்பர், சூரி தான் சூப்பர்.
ஏம்மா, நான் அழகா இல்லையா? அடப்பா, நீ அழகா இருக்கியா உன்ன?
Jago, jago.
பார்த்தீங்களா, வரவங்களாம் சூர்யா அழகா இருக்குன்னு சொல்றாங்க. நான் நல்லா இல்லையா அப்பனா?
நல்லா தான் இருக்கிறீங்கண்ணா.
சூரி கேட்குறான், அதில் கேட்குறான், யார் அழகு, பாபு அழகா நான் அழகான்னு கேட்குறான். அதாவது வெளி தோற்றத்தில் அழகு இருக்கிறது அழகு இல்லை, மனசுக்குள்ள நல்லா இருந்தா தானே அழகு. அப்புறம் சூரி தானே அழகு இல்லை? இரு, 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 இரு. எடுக்க, எடுத்துருண்டா, எடுத்துருண்டா. ஓகே. சூர்யா அழகா இருக்கட்டும். சூர்யா ரொம்ப அழகா இருக்கு. சரி, ரெண்டு பேரும் சிரிக்கலாம். ஏய், நல்லா சரி, அழகா இருக்கு. வேணாம், வேணாம், வேணாம். தாடி விட்டுருச்சு. Okay, okay, brothers and sisters, மறுபடியும் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நாளைக்கு எக்மோர் சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலில் பிளட் கேம்ப் நடக்குது. விதை ஃபவுண்டேஷன் ஒரு ஆர்கனைசேஷன், அது நடத்துகிறாங்க. கேன்சரால் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் மற்றும் bleeding blood disorder உள்ள கிட்ஸ், அந்த குழந்தைங்களுக்கு பிளட் தேவைப்படுது. நிறைய பேர் கொடுக்குறாங்க. அந்த விதை ஃபவுண்டேஷன் வந்து நிறைய பேர் கொடுக்க வந்திருக்காங்க. நாம் கொடுக்கறது ஒரு உயிரை காப்பாற்றுறோம். ரத்த தானம் மிகவும் சிறந்தது. நம்ம உடம்புல புது ரத்தம் உற்பத்தி ஆகும். அதுக்குன்னு பயப்பட தேவையில்லை. நாளைக்கு காலையில் 8 மணிலேருந்து மதியம் 2 மணி வரைக்கும் அந்த பிளட் கேம்ப் நடக்குது. நான் எல்லா வீடியோவும் சொல்லின்னு வரேன். இந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்த்துட்டு பிளட் நீங்கள் கொடுக்கலாம் கூட பரவாயில்ல, இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு குழந்தை உயிரை காப்பாற்றலாம். ஓகேங்களா? சென்னையில் நிறைய பேர் இருக்காங்க, பிளட் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. அது மாதிரி இருக்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரி ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் கேன்சர் பேஷண்ட் முடியெல்லாம் கொடுக்குறாங்க, பார்த்துருப்பீங்க. அடையார் ஹாஸ்பிட்டலில் முடியெல்லாம் கொடுக்குறாங்க, பாராட்ட வேண்டிய விஷயம். இருந்தாலும் முடி வந்து அழகு காமிக்கும், ஒன்றும் கிடையாது. ஆனால் பிளட்டு, ரத்தன்றது உயிரை காப்பாற்றும். நாளைக்கு காலையில் நான் அங்கே ஒரு 9 மணிக்கு வருவேன். 9 மணிலேருந்து 10, 11 மணி நான் அங்கே இருப்பேன். கண்டிப்பாக பிளட்டு கொடுக்க விருப்பம் உள்ளவங்க அங்கே வாங்க. அட்ரஸ்ஸு நான் தரேன், தம்ப்நெயிலே வைக்கிறேன். அதே மாதிரி யாரை காண்டாக்ட் பண்ணணும், அவர் பேர் கிரிஷ். அவர் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுறேன், மேலேயும் போடுறேன். அவரை காண்டாக்ட் பண்ணுங்கள், அவர் கூட்டின்னு போய் பிளட் எடுத்துருவார். ஓகேங்களா? ஒரு நல்ல காரியத்தை நம்ம பண்ணுறோம். எவ்வளோ கோயிலுக்கு போகிறோம், குளத்துக்கு போகிறோம், அன்னதானம் பண்ணுறோம், பர்த்டே கிஃப்ட் எல்லாம் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு ரத்த தானம் ஹெல்ப் பண்ணால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு உயிரை காப்பாற்றலாம். உதவி செய்வோம், உயிரை காப்போம். ஓகே, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அப்புறம் இன்னைக்கு டேட் சொன்னா இவன்?
எட்டு 10.
நான் சொல்ல ஃபஸ்ட்டு. இன்னைக்கு டேட் வந்து 32 48. நீ தான் சொன்ன.
எட்டு 10.
பல பல பல. ஆ சரி, சொல்லு சொல்லு.
8 10.
இரு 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 இரு, நீ இரு, நான் சொல்றது கேளு. நீ டேட் கரெக்டாக சொல்லு. கண்ணை மூடின்னு சொல்லு பார்க்கலாம். கெட்டிமா கண்ணை கெட்டிமா மூடின்னு சொல்லு. டேட்டு கண்ணை மூடி சொல்லு. கெட்டிமா கண்ணை தரக்கூடாது, கண்ணை மூடின்னு சொல்லு. நல்லா கெட்டிமா கண்ணை முடிக்கும். டேட் சொல்லு.
8 10 4 1 6.
இல்லை இல்லை, உன் மூஞ்சி துடைக்கிறது தான், சேவ் பண்ணல, உன் மூஞ்சி துடைக்கிறதுக்கு தான். சரி சரி சரி. ஆ சொல்லு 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 சொல்லு. ஆ அங்கே சொல்லு, அங்கே சொல்லு, அங்கே கண்ணை மூடு.
8 10. 4. 8 10.
ஆ ஆ உன் மூஞ்சி துடைக்கிறதா சொல்லு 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 சொல்லு, அங்கே சொல்லு. அங்கே பார்த்து சொல்லு, கண்ணை மூடி சொல்லு.
8 10 8 10 4 1 6.
ஆ தொடை, உணதான் உணதான் தொடைக்கிறேன், உணதான் தொடைக்கிறேன், உணதான் தொடைக்கிறேன். சரி சரி சரி, ஓகே ஓகே. பாத்ரூம் போனால் குளிக்கணும். கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுவாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, அப்புறம் பார்க்கலாம் சொல்லு. என்ன அங்கே இருக்கிறேன். சரி சரி, பாய் சொல்லு.
Bye.
Bye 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 bye.
Bye bye.
அப்புறம் வந்து காயத்ரி சிஸ்டர் உன்னை வந்து பார்க்குறேன் சொல்லிக்கிறாங்க. பிரியா சிஸ்டர் ஒரு ஹாய் சொல்லிட்டு, மீனா எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு, எல்லா சிஸ்டருக்கும் ஒரு ஹாய் சொல்லு.
பாய்.
எல்லாரும் பேரும் ஹாய் சொல்லு. கஜி சுஜி எல்லா பேரும் சொல்லு. ரொம்ப நாள் ஆச்சு, எல்லா பேரும் சொல்லு.
கஜி பாய்.
காயத்ரி அக்கா,
கயாச்சிக்கா.
பிரியா அக்கா, வேற யாரு?
பியாக்கா.
மோட்டர்மா ரொம்ப இருக்கு. ஆ தேங்க்ஸ்மா. ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, குளிக்க போகிறோம் சொல்லு.
பாய்.
பாத்ரூம் போய் சாப்பிட்டு வந்துடும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
When when.
Bathroom போய் சாப்பிட்டு வந்துடும். அப்பாடி முருகா முருகா.